வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திருக்குறளோட 104வது அதிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு உழவு. சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இன்னொரு தடவை, சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இதோட பொருள் என்னன்னா, மக்கள் உழவுன்ற தொழிலை செய்யாமல் மற்ற தொழிலெல்லாம் செய்ய விரும்பி எல்லா இடத்துக்கும் போய் அதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் கூட முடிவில், அதாவது கடைசியில் ஏறால் உழுகிற தொழிலை மட்டும் யார் செய்கிறாங்களோ அவங்க பின்னாடி போவாங்களாம். அதனால் உழவு தொழில் தான் இருக்கிறதுலையே உயர்வான தொழில்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இன்னொரு தடவை, உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இதோட பொருள் என்னன்னா, உழவு தொழில் செய்கிறவங்க அந்த தொழிலை செய்யாமல் மற்ற தொழிலை செய்கிறவங்களையும் சேர்த்து பாதுகாக்கிறதுனால அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தா, ஒரு தேருக்கு அச்சாணி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இவங்க இந்த உலகத்தாராகிய மக்களுக்கு எல்லாருக்குமே அச்சாணியாக திகழப்படுவாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்ற எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இன்னொரு தடவை, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்ற எல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருத்தங்க உழவு தொழிலை செய்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்க்கையில் வாழறவங்களா கருதப்படுவாங்களாம். மற்ற தொழில்களெல்லாம் செய்கிறவங்க இந்த உழவு தொழிலை செய்கிறவங்க பின்னால் வணங்கி செல்பவர்களாக கருதப்படுவாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், பல குடை நீழலும் தம் குடை கீழ் காண்பர் அலக்குடை நீழல் அவர். இன்னொரு தடவை, பல குடை நீழலும் தம் குடை கீழ் காண்பர் அலக்குடை நீழல் அவர். இதோட பொருள் என்னன்னா, ரொம்ப கருணையோடு இருக்கக்கூடிய உழவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அரசர்களோட குடை நிழலில் தொழில் செய்கிறவங்க அத்தனை பேரையும் தன்னோட குடை நிழலில் தங்கி இருக்கிற மாதிரி செய்வாங்களாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்வாங்க தன்னோட தொழிலோட அப்படின்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், இரவார் இரப்பார்க்கு ஒன்று ஈவர் கரவாது கை செய்துண் மாலை எவர். இன்னொரு தடவை, இரவார் இரப்பார்க்கு ஒன்று ஈவர் கரவாது கை செய்தூண் மாலை எவர். இதோட பொருள் என்னன்னா, உழவு தொழிலை செய்யக்கூடியவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னா, மற்றவங்க கிட்ட போயிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு யாருமே யாசிக்க மாட்டாங்களாம். அதே மாதிரி அவங்கள விட வறியவர்கள், அதாவது ஏழ்மையான ஒருத்தர் வந்தாங்க அப்படின்னா ஒரு பொருளை மனசில் எந்த ஒரு வஞ்சனையுமே இல்லாமல் கொடுத்து உதவி செய்யக்கூடிய குணம் படைத்தவர்களாக இருப்பாங்கன்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட 5 குறள் இதோட முடியுது. அடுத்த 5 குறள்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.